ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் எம்ஆர் டெய்லர் பேசுகிறேங்க. இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம பேக் தட்டு கட் பண்ணுறதை பார்த்தோம். முதுகு பீஸ், அதாவது பேக் தட்டுனா முதுகு பீஸ் கட் பண்ணுறதை பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து கை பீஸ் கட் பண்ணுறதை பார்த்தோம். கை பீஸ் கட் பண்ணி ரெண்டையும் வந்துட்டு இப்போ அடுத்த வீடியோ வந்து நம்ம முன்பக்க வீடியோ கட் பண்ணுறது எப்படி, கிராஸ் கட்டிங், அதாவது முன்பக்கம் 36 சைஸு கிராஸ் கட்டிங் போடுறது எப்படின்னு பார்ப்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அந்த 3 துணியும் வந்து ரெண்டாக மடித்து போட்டுக்கிட்டோம். அதாவது ஓப்பன் பீஸ் வந்து நம்ம பக்கம் வர்றாப்புல, இங்கே பாருங்கள், ஓப்பன் பீஸ் நம்ம பக்கம் வரணும், ஆப்போசிட் சைடில் மடிப்பு பக்கம் இருக்கணும். இப்படி இதே போல் நம்ம மடித்து 3 துணியுமே ஒன்றா மடித்து போட்டாச்சு. மடித்து போட்டுட்டு இப்போ நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ண போகிறோம். இந்த முதுகு பீஸை எடுத்து நம்ம இப்படி கிராஸில் வைக்கணும். நம்ம எப்படின்னாக்கா அந்த பாருங்கள், நம்ம கிராஸில் மார்க் போடுறேன் பாருங்களேன், ஸ்கேல் வச்சு மார்க் போடுறேன். இதே போல் நம்ம கிராஸில் போட்டுட்டு நம்ம மார்க் போடணும். இந்த துணியை நேராக வச்சு மார்க் பண்ணால் நேர் பீஸு, இது நம்ம கிராஸில் போட்டிருக்கோம். இதுதான் கிராஸ் பீஸு. இந்த கிராஸ் பீஸ் வந்து கிராஸில் போடுறது வந்து நம்ம ஃபுல் கிராஸ் வேணுன்னா நல்ல கிராஸில் போடலாம். இப்போ நான் வந்து இப்போ ஆஃப் கிராஸில் தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு ஃபுல்லாக நாலு பக்கமும் நல்லா ஸ்கேல் வச்சு நம்ம அந்த அப்படியே மார்க் பண்ணிடணும். நம்ம எப்படி முதுகு பீஸ் கட் பண்ணியிருக்கோமோ அதே லெவலில் நம்ம 4 பக்கமே நல்லா ஃபுல்லாகவே மார்க் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், நான் மார்க் பண்ணுறேன் பாருங்கள், எப்படி மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். இது வந்து மடிப்பு பகுதி, அதாவது முதுகில் வந்து மடிப்பு பகுதி, மடிப்பு பகுதியை மடித்து வச்சு இதே போல் நம்ம நல்லா பாக்ஸ் மட்டும் மார்க் போட்டு எடுத்துடணுங்க. இப்போ நான் 3 பக்கம் மார்க் போட்டோம். இப்போ ஆம்கோல் வளைவும் அதே அளவுக்கு நல்லா மார்க் பண்ணிடணும். இங்கே பாருங்கள், இதே போல் நம்ம மார்க் பண்ணிவிட்டு நம்ம அந்த இடுப்பு ஜாயிண்ட்டுக்காக நம்ம ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கு அர்க்காத் பண்ணியிருக்கோம்ல, அதில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு இந்த பீஸை அப்படியே எடுத்து வச்சுருவோம். எடுத்து வச்சுட்டு இனிமேல் தான் வந்து நம்ம எல்லாமே இந்த பாக்ஸ்குள்ளே தான் நம்ம வந்து முன் பீஸ் எப்படி அளவு எடுக்கிறதுங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இது கழுத்து பீஸ் மார்க். நம்ம முன்கழுத்து மார்க் பண்ணணும். அதுக்கு நம்ம அரை இன்ச்சு தையலுக்கு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிடுறோம். மார்க் பண்ணி நேராக ஒரு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கழுத்து இறக்கம் அவங்கவுங்க ஒவ்வொருத்தவங்க வந்து 8 இன்ச்சு வரைக்கும் கூட இறக்கம் வைப்பாங்க. நான் இதில் வந்து நார்மலாக வந்து 6 இன்ச்சு வரைக்கும் மார்க், 5.5லேருந்து 6 வரைக்கும் மார்க் இறக்கம் வைக்கலாங்க முன் கழுத்து இறக்கம். நான் இதில் வந்து 5.5 இன்ச்சு வச்சுருக்கேன். 5.5 இன்ச்சு வச்சுட்டு அகலத்துக்கு 3 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ரவுண்ட் கழுத்து மார்க் பண்ணுவோம். ஏன்னா பின் கழுத்து அவங்க பாக்கழுத்து கேட்டிருக்காங்க, முன் கழுத்து வந்து ரவுண்ட் கழுத்து தான் வச்சுருக்கிறேன். இப்போ ரவுண்ட் கழுத்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் அப்படியே இது வந்து நம்ம கரெக்டாக வரும். கொஞ்சம் நல்லா ப்ராடாக கேட்குறவங்களுக்கு அப்படி உள்பக்கமாக அரை இன்ச்சு இந்த பாருங்கள், நான் இப்போ மார்க் பண்ணேன். அது சும்மா சின்னதாக டாட் வைக்கிறேன் பாருங்கள். அதே போல் உள்பக்கம் வந்து அரை இன்ச்சு இப்படி உள்ளே தள்ளி மார்க் பண்ணால் கொஞ்சம் கழுத்து ப்ராடாக வரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கப்பு இறக்க வைக்கிறோம். முன்பக்க கப்பு இறக்க வைக்க போகிறோம். இறக்க வந்து 13.5 இன்ச்சு வைக்கணும். 13.5 இன்ச்சு கரெக்டான அளவு. தையலுக்கு அரை இன்ச்சு சேர்த்து 13.5 இன்ச்சு வைக்கிறோம். இது வந்து 36 சைஸுக்கு நார்மலாகவே எல்லாருக்குமே 13 இன்ச்சு வரும். நம்ம 40 42 எல்லாம் போட்டாக்கா அதுக்கு வந்து இறக்கம் கூட வரும். இது 13 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து இது கொக்கிப்பட்டி பக்கம் வந்து ஒய நம்ம வந்து ஒரு 2.5 இன்ச்சு மார்க் பண்ணணும். நான் இப்போ மார்க் பண்ணுற இடம் வந்து முன்பக்கம் கொக்கிப்பட்டி, நம்ம கொக்கி பூட்டுவோம்ல அந்த இடம் கொக்கிப்பட்டி பக்கம் 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு நம்ம இடுப்பு சைடு ஜாயிண்ட் பக்கம் 2 இன்ச்சு மார்க் பண்ணணும். இப்போ இதுதான் நான் இப்போ மார்க் பண்ணுறேன் இடுப்பு சைடு ஜாயிண்ட்டு. இங்கே இது 3 பக்கம் மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம கழுத்து 3 இன்ச்சு எடுத்திருக்கோம்ல, அதோட எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு சேர்த்து கப்பு டாட்டுக்காக 4 இன்ச்சு மார்க் பண்ணணும். 4 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து அந்த 3 டாட்டையும் ஒன்றா ஜாயின் பண்ணி இந்த பாருங்கள், நான் ஸ்கேல் வச்சு ஜாயின் பண்ணுறேன்ல, அதே போல் ஜாயின் பண்ணிக்குவோம். இதே போல் ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ ஜாயின் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இதை வந்து என்ன பண்ணுவாங்க, இப்படியே வந்து ஒருத்தர் கட் பண்ணிடுவாங்க. நான் வந்து இப்படியே கட் பண்ண மாட்டேன். ஏன்னா கொஞ்சம் லைட்டாக கிராஸாக வந்து கீழே வந்து அந்த கர்வ் வர்றாப்புல, அதாவது போட் சைஸ் வர்றாப்புல அந்த கப்புக்காக நான் கொஞ்சம் இறக்கி இப்படி ரவுண்ட் பண்ணி தான் கட் பண்ணுவேன். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து நம்ம கப்பு அந்த கிராஸ் போய் நம்ம ஜஸ்ட்டில் உட்காரையில் கொஞ்சம் கீழே அழுத்தி பிடிக்காமல் இருக்குங்கிறதுக்காக நான் அந்த வளைவு இப்படி தான் போடுவேன். ஏன்னா எனக்கு நிறைய பேர் அது மாதிரி சொல்லியிருக்காங்க, எனக்கு அழுத்தி பிடிக்கும் அப்படின்னு. அதுக்காக வந்து நான் வந்து எப்போவுமே இந்த இறக்கம் இப்போ வந்து ஆம்கோல் வளைவு மார்க் பண்ணிக்கிட்டோம். நம்ம ஆம்கோல் வளைவு மார்க் பண்ணிவிட்டு இதில் 1.25 இன்ச்சு மார்க் பண்ணியிருந்தோம்ல எடுத்து, அந்த 1.25 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு இதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு நம்ம வந்து உள்பக்கமாக, அதாவது குடஞ்சி வெட்டுறதுக்கு. அது எதுக்குனாக்கா நம்ம ஆம்கோல் சைஸில் பாருங்கள், ஒவ்வொருத்தருக்கும் சுருக்கங்கள் இருக்கும்ல, அது வராமல் இருக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணணும். அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து நம்ம அப்படியே லைட்டாக வளைவு கொண்டுக்கிட்டு வரணும். அப்படியே வளைவு கொண்டுக்கிட்டு வந்து ஷோல்டர் ஜாயின்லேருந்து 1 இன்ச்சுக்கு கீழே இறக்கத்துலேருந்து நம்ம மார்க் பண்ணி அப்படி ஒரு நூலிடை தையல்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு கேப்பு விட்டு கொஞ்சம் லைட் லைட்டாக மார்க் பண்ணிட்டு வந்து அந்த அரை இன்ச்சில் டச் ஆகுறாப்புல நம்ம மார்க் பண்ணிடுவோம். இவ்வளோ தான் நம்ம வந்து முன்பக்க பீஸு. ரொம்ப இது வந்து பெரிய பிரமாதம்லாம் இல்லை முன்பக்கங்க மார்க் பண்ணுறது. நம்ம அளவுகளை மட்டும் கரெக்டாக எடுத்துட்டால் போதும். இது வந்து இந்த இது வந்து அரை இன்ச்சு எதுக்குனாக்கா ஷோல்டர் ஃபால் ஆகாமல், ஷோல்டர் வந்து வழுக்கிக்கிட்டு இருக்குல்ல, அது இல்லாமல் வர்றதுக்காக நான் மார்க் பண்ணிவிட்டு இப்போ கட் பண்ணுறேன். அங்கே கட் பண்ணி இதை ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். இங்கே பாருங்கள், இதே போல் அந்த நம்ம என்ன மார்க் பண்ணியிருக்கோமோ அதே அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறணும். இதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் தேவையே இல்லை. ரொம்ப போட்டு மனசை போட்டு அதாவது நான் வந்து இதில் அதை கழிக்கிறேன், அதில் இதை கழிக்கிறேன், மைனஸ் பண்ணுறேன், ப்ளஸ் பண்ணுறேன் அப்படின்னு இது ஃபார்முலா அது இதுன்னு எல்லோரும் சொல்லுவாங்க. நான் வந்து எனக்கு ஃபார்முலாவும் போட மாட்டேன், எதுவும் போட மாட்டேன். நம்ம எதாக இருந்தாலும் நம்ம அளவுகளை மட்டும் கரெக்டாக இதே மாதிரிலாம் போட்டோம்னா அந்த ஃபார்முலா அது இதுன்னெலாம் நமக்கு தேவையே இல்லைங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கு அர்க்காத் பண்ணிட்டேன். அர்க்காத் பண்ணிவிட்டு நம்ம வந்து கப் டாட்டுக்கு வந்து எவ்வளோ பிடிக்கணும்னா 36, அதாவது 30லேருந்து 36 சைஸ் வரைக்கும் தாராளமாக 1.5 இன்ச்சு கப் டாட் வைக்கலாம். இந்த மாதிரி நம்ம கரெக்டாக நம்ம மடிச்சுட்டு அந்த இடத்துல வந்து 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு அர்க்காத்து சின்னதாக ஒரு அர்க்காத்து போட்டுக்கிறோம். அர்க்காத்துனா நம்ம வந்து தையல் போடுற எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கு தெரியும் அர்க்காத்துனா என்னன்னு கேட்பாங்க. அந்த தையல் டாட் போடுறோம்ல, அதுக்காக அந்த தையல் போடுற இடத்துக்காக நம்ம எந்த இடத்துல தையல் போடணும்னு தெரியணும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த அர்க்காத்துன்னு போடுறது. அர்க்காத்துனா வீக்கட்டுன்னு சொல்லுவாங்க ஒவ்வொருத்தர் அர்க்காத்துன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஏரியாவில் நாங்கள் அர்க்காத்துன்னு தான் சொல்லுவோம். அதே போல் இந்த கொக்கி பட்டியை வந்து சமமாக வச்சுக்கணும். கொக்கி பட்டி பக்கம் வந்து சமமாக வச்சு அங்கேயும் ஒரு சின்ன அர்க்காத்து போட்டுக்கிறோம். ஏன்னா அது ரெண்டாவது டாட் பிடிக்கிறது. அதில் ஒரு 1/4 இன்ச்சுக்கு தான் நம்ம வந்து மடித்து டாட் பிடிக்க போகிறோம். இதெல்லாம் வந்து நான் வந்து உங்களுக்கு தையல் தைக்கையில் வந்து உங்களுக்கு அது எப்படிங்கிறத சொல்லித்தரேன். இந்த மூணாவது அர்க்காத்தில் இதுக்கெல்லாம் வந்து நம்ம மார்க் போட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்டா நம்ம கீழே உள்ள அந்த 1.5 இன்ச்சு டாட்டு, கொக்கிப்பட்டி பக்கம் உள்ள டாட்டு இதெல்லாம் பிடிச்சிட்டோம்னா மூணாவது டாட்டு ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும். அந்த இடம்லாம் நான் வந்து தைக்கையில் அது எப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை இப்படியே எடுத்து வச்சுட்டு அதுக்கு அடுத்ததாக வந்து நம்ம பட்டி எடுக்க போகிறோம். பட்டி எப்போ அளவு எடுக்கிறது ரொம்ப ஈஸி தான். எதுவுமே நம்ம வந்து பார்க்கையிலேயோ பலகையிலேயோ இப்போ ரொம்ப பெரிய வேலை மாட்டம் தெரியும். ஆனால் நம்ம அதை பழகிட்டோம்னாக்கா நமக்கு வந்து எல்லாமே ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இதை வந்து பட்டிக்கு அளவு எப்படி எடுக்கிறதுன்னு சொல்கிறேன். முன்பக்க டாட்டு முன்பக்கம் எடுக்கிறோம்ல, அந்த கொக்கி பட்டியிலேருந்து அந்த ஃபஸ்ட்டு அர்க்காத்து வச்சுருக்கோம்ல, அது வரைக்கும் நம்ம அளவு எடுத்து வச்சுக்கிறணும். அளவு எடுத்துட்டால் இதில் வந்து 3.5 இன்ச்சு கணக்கு வருது. 3.5 இன்ச்சு கணக்கு வந்து அந்த 3.5 இன்ச்சு அப்படியே வந்து ரெண்டாவது அர்க்காத்துலேருந்து இடுப்பு சைடு ஜாயிண்ட் வரைக்கும் எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும். 10.5 இன்ச்சு வருது. 10.5 இன்ச்சை வந்து நம்ம வந்து பட்டிக்கு எடுக்க போகிறோம். அதாவது இந்த பாருங்கள், 10.5 இன்ச்சு, தையலுக்கு 1/2 இன்ச்சு சேர்த்து 11 இன்ச்சு பட்டிக்கு நம்ம இதை பட்டி பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துப்போம். பாருங்கள், இதே போல் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு இதுக்கப்புறம் பட்டியுடைய உயரம் எவ்வளவுங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸில் தாங்க நம்ம பட்டி பீஸு இதெல்லாம் கட் பண்ணணும். நம்ம கொஞ்சம் புதுசாக பழகுறவங்க கொஞ்சம் துணி வந்து எக்ஸ்ட்ராவே வாங்கிக்கிறது நல்லது. இப்போ அந்த வந்து முதுகு நம்ம பட்டி பீஸ் வந்து உயரம் எவ்வளவுங்கிறத, முன்பக்க உயரம் பின்பக்க உயரம்லாம் எவ்வளவுன்னு பார்க்குறதுக்காக நம்ம எடுத்து வச்சுக்குவோம். இப்போ வந்து அந்த ப்ளூ கலர் துணியை எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தெளிவாக தெரியணுங்கிறாங்க. ப்ளூ கலருக்கு மேலே ரெட் கலர் துணியை எடுத்து முன்பக்க பீஸை பின்பக்க பீஸு ப்ளூவும் முன்பக்க பீஸ் வந்து ரெட்டும் எடுத்திருக்கேன். ஏன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக. அந்த ப்ளூவுக்கு ப்ளூவே மேலே போட்டு அளவு எடுத்தோம்னா உங்களுக்கு தெரியாதுல்ல, அதுக்காக தான் நான் வந்து இப்போ கலரை வந்து ரெட் கலரை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் இது வச்சுருக்கிற மாட்டேன். இதே போல் கழுத்து ஜைடு சைன், கழுத்து ஷோல்டர் ஜாயினு, கழுத்து பக்கம் சைடு எல்லாமே கரெக்டாக அளவு வச்சுட்டு இது வந்து இடுப்பு சைடு பார்த்துக்குறோம். இடுப்பு சைடு வந்து 4 இன்ச்சு வருது. கொக்கிப்பட்டி சைடு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம அரை இன்ச்சு சேர்த்தோம்ல, அதனால 4.5 இன்ச்சு வருது. இங்கே பார்த்துக்கோங்க. இது வந்து அந்த நம்ம வந்து கொக்கிப்பட்டிக்கு 2.5 இன்ச்சு எடுத்தோம். இதில் இடுப்பு ஜாயிண்ட்டுக்கு 4 இன்ச்சு எடுத்தோம், 2 இன்ச்சு எடுத்தோம். அதே அந்த அளவில் கணக்கு பார்த்தாக்கா இப்போ வந்து கொக்கிப்பட்டியில் இந்த பட்டிக்கு 4.5 இன்ச்சும் இடுப்பு ஜாயின் பக்கம் 2 இன்ச்சு 4 இன்ச்சு வந்திருக்கு. இப்போ வந்து அந்த அளவை வச்சு இதை எப்படி வந்து கொக்கி பட்டி பீஸ் மார்க் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம இந்த 3 துணி ஒன்றா அளவு எடுத்து வச்சிட்டோம்ல, கீழே மடிச்சு அடிக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிடுவோம். அரை இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து அந்த 4.5 இன்ச்சு பாருங்கள், கொக்கிப்பட்டி பக்கம் அளவு எடுத்தோம்ல, அந்த 4.5 இன்ச்சை வந்து இங்கே மார்க் பண்ணுவோம். இந்த பக்கம் மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு, தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு, துணி கரெக்டாக தையலுக்கு தான் இருக்குது. மேலே சைடு ஜாயிண்ட்டுக்கு 4 இன்ச்சு மார்க் பண்ணுவோம். 4 மார்க் பண்ணிவிட்டு அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து மார்க் பண்ணணும். மார்க் பண்ணியாச்சு. இதோட இது வந்து அதுக்கப்புறம் என்ன நம்மலாம் இங்கே பாருங்கள், இந்த நம்ம டாட் பிடிக்கிறோம்ல, அதாவது இந்த பாருங்கள், இந்த துணியை எடுத்து வச்சு வைக்கிறேன். இந்த டாட் பிடிக்கிறோம்ல, டாட்டுக்கு வந்து நம்ம எவ்வளோ அளவு எடுத்தோம்னா 3.5 இன்ச்சு அளவு எடுத்தோம். இந்த டாட் பிடிக்கிற இடம், அதை அந்த 3.5 இன்ச்சை சேயோட அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து 4 இன்ச்சுக்கு நம்ம சென்டரில் மார்க் பண்ணிக்கிறணும். சென்டரில் மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதை வந்து அப்படியே மார்க் பண்ணணும். இப்போ நான் எப்படி மார்க் பண்ணுறதுங்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், அந்த அதுலேருந்து ஒரு இங்கே பாருங்கள், அந்த போட் சேஃபு வரணும்ல, அதுக்காக தான் நம்ம வந்து இதை மார்க் பண்ணுறோம். இந்த 5 இன்ச்சுக்கும் 4.5 இன்ச்சுக்கும் ஒரு நேர் கோடு, அப்படியே நேர்கோடு போட்டுட்டு அது அந்த 4 இன்ச்சுக்கு நான் சென்டரில் மார்க் பண்ணோம்ல, அதில் ஒரு அரை இன்ச்சு இறக்கி வச்சுக்கணும். அப்போ தான் அந்த போட் சேஃப் வரும். இப்போ இறக்கி அரை இன்ச்சு இறக்கி இந்த மாதிரி மார்க் பண்ணிடுங்க. அப்புறம் மார்க் பண்ணிவிட்டு இந்த சைடு 4 இன்ச்சுக்கு அப்படியே மார்க் பண்ணிடணும். கரெக்டாக இங்கே பாருங்கள், மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணையில் உங்களுக்கு மார்க்கை பார்க்கையில் அந்த பட்டியுடைய சைஸ் தெரியும் பாருங்கள், தெரிஞ்சிருக்கும். இப்போ கட் பண்ணிவிட்டு பாருங்கள், காமிக்கிறேன். அந்த போட் சேஃபு எல்லாம் வரக்கூடிய பட்டி வந்து கரெக்டாக சேஃபு பாருங்கள், எவ்வளோ அழகாக சேஃபாக வந்திருக்குதுன்னு பாருங்கள். இப்போ கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன்.
இங்கே பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள், அழகாக அந்த சேஃப் வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த சேஃப் வந்துருச்சு. இப்போ இந்த அரை இன்ச்சு வந்து நம்ம தையலுக்கு போயிடும். இதில் ஒரு இந்த மேல் பக்கம் அரை இன்ச்சு தையலுக்கு போயிடும். அதான் அந்த அரை இன்ச்சு மார்க் பண்ணி காமிக்கிறேன். அந்த அரை இன்ச்சும் தையலுக்கு போயிடும். அதாவது கீழே அரை இன்ச்சு தையலுக்கு போயிடும், மேல் பக்கமாக தையல் வந்து அரை இன்ச்சு போயிடும். அரை இன்ச்சு போயிடுச்சுனாக்கா மிச்சம் நம்ம அளவு எடுத்த அளவு எவ்வளோனாக்கா சைடில் வந்து 4.5 இன்ச்சு எடுத்தோம். கொக்கிப்பட்டி பக்கம் அந்த 4.5 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. சைடு ஜாயிண்ட் வந்து 4 இன்ச்சு எடுத்தோம். இவ்வளோ தான் அளவு கரெக்டாக இருக்குது. இது வந்து தைக்கையில் இந்த 2 அரை இன்ச்சு மேல் பக்கம் கீழ் பக்கம் போயிடுச்சுன்னா பட்டி அளவு கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து இந்த அந்த கூம்பு வடிவத்தில் இருக்குல்ல, அந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு கட் போட்டுக்கிறணும். ஏன்னா ஜாயின் அது எதுக்காகங்கிறத ஜாயின் பண்ணும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து இடுப்பு பக்கம் ஜாயிண்ட்டுக்குங்கிறதுக்காகவும் அது அந்த அர்க்காத்து வந்து நம்ம எந்த பக்கம் துணி வரணுங்கிறதுக்காக, அதாவது கொக்கி பட்டி எது இடுப்பு பட்டி எதுன்னு தெரியணுங்கிறதுக்காக சின்னதாக ஒரு அர்க்காத் பண்ணியாச்சு. இவ்வளோ தான் நம்ம வந்து பட்டி பீஸ் கட் பண்ணுறது. இப்போ வந்து இதை எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்குல்ல, அதை எடுத்து நம்ம வந்து கொக்கி பீஸுக்கு, வி கொக்கிக்கு இதுக்கெல்லாம் நம்ம இதிலே கட் பண்ணிக்கலாம். கொக்கி கட்டுறதுக்கு கொக்கி பீஸ்க்கு வந்து நம்ம 1.5 இன்ச்சு துணி இருந்தால் போதும் கொக்கி பீஸ்க்கு. இப்போ அதை வந்து நம்ம இதுக்கெல்லாம் வந்து 1.5 இன்ச்சு 2 இன்ச்சுன்னு டேப்பு வச்சு அளந்து மார்க் பண்ணி வேணும் தான் கட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம கண்ணால், ஏன்னா ஃபஸ்ட்டு பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக புரியாமல் இருக்கும், அளந்து அளந்து எடுக்கிறாப்புல இருக்கும். ஆனால் நான் 2-3 ஜாக்கெட் தச்சு பழகிட்டிங்கனாக்கா வந்து இதெல்லாம் பெரிய பிரமாதமாகவே இருக்காது. நம்ம வந்து கொக்கி பீஸுக்கு வந்து 1.5 இன்ச்சும், வீப்பட்டிக்கு வந்து ஒரு 2.5 இன்ச்சுலேருந்து 3 இன்ச்சு இருந்தால் போதும். கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இதை வந்து கிராஸ் பீஸ்க்கு, கிராஸாக கழுத்து பீஸுக்கு, நான் ரவுண்ட் கழுத்துக்கு கிராஸ் பீஸ் போடணும். நேர் கழுத்துக்கு வந்து, அதாவது பாக்கழுத்துக்கு வந்து நேர் பீஸ் போடணும். ஆனால் நான் வந்து அப்படித்தான் போடுவாங்க. முன்னாடி ரவுண்டு கழுத்தும் பின்னாடி வந்து கிராஸ் பாக்கழுத்தும் வைக்கிறவங்க வந்து என்ன செய்வாங்க, நேர் பீஸ் கொடுத்து நேர் பீஸை வந்து கொடுத்து பாக்கழுத்தை அடித்து திருப்பிடுவாங்க. அப்புறம் திருப்பி தனியாக ஜாயின் பண்ண முன்னாடி கழுத்துக்கு ரவுண்ட் கழுத்துக்கு கிராஸ் பீஸை கொடுத்து அதுக்கு தனியாக ஜாயின் பண்ணி அடித்து ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் ஷோல்டர் ஜாயின் பண்ணுவாங்க. நான் அப்படி பண்ணவே மாட்டேங்க. ஏன்னா நமக்கு எது வேலை சுருக்கமாக முடியுமோ அப்படி தானே பண்ணணும். அதுக்காக நான் எல்லாத்துக்குமே வந்து கிராஸ் பீஸே எடுத்துருவேன். பாக்கழுத்துக்கும் சரி ரவுண்ட் கழுத்துக்கும் சரி எல்லாத்துக்குமே நான் வந்து கிராஸ் பீஸே எடுத்துருவேன். கிராஸ் பீஸே எடுத்து நம்ம அடிக்கையில் ஒரே வேலையாக முடிஞ்சு போயிடும். நம்ம முன்பக்கம் தனியாக ஜாயின் பண்ணி அப்புறம் ஷோல்டர் ஜாயின் பண்ணி பின்பக்கம் தனியாக அடித்து திரி அதை அப்படின்னு மாற்றி மாற்றி நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டிய ஒரே வேலையாக முடிஞ்சிடும். இப்போ வந்து ஸ்கேல் வச்சு நம்ம எதுக்கு மார்க் பண்ணோம்னா, ஸ்கேல் வச்சு நம்ம மார்க் பண்ணோம்னா அந்த கரெக்டான பீஸ் வரும். ஏன்னா ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணாமல் நம்ம வாட்டுக்கு கட் பண்ணோம்னா கூட குறைச்சி துணி போகும். அதுக்காக தான் நான் கிராஸ் பீஸ் வந்து எப்போவும் ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிடுவேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சு. எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு எல்லா பீஸுகளையும் தனித்தனியாக அந்தந்த கலருக்கு கழுத்து பீஸு, கொக்கி பீஸு, எல்லாத்தையும் எடுத்து தனித்தனியாக வச்சு ஜாயின் பண்ணி இந்த பாருங்கள் சுற்றி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு அடுத்தது வந்து ஸ்டிச்சிங் வீடியோ. இந்த ஸ்டிச்சிங் வீடியோ வந்து அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் போடுவேன். இப்போ இதே போல் நம்ம கரெக்டாக மார்க் பண்ணி கரெக்டாக எடுத்து நம்ம எல்லாத்தையும் சுற்றி தனித்தனியாக கட் பண்ணி வச்சுட்டோம். அடுத்து வந்து.